அந்த லைட் அனாவசியமா எரியுது, அதை ஆஃப் பண்ணு. எத்தனை பெரிய கோடீஸ்வரர், எத்தனை கோடி தான தர்மம் பண்ணியிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்தாப்பா அந்த லைட் அனாவசியமா எரியுது, அந்த லைட் ஆஃப் பண்ணு அப்படின்னார். அதோட ஒரு உயிர் போயிடுச்சு. கொஞ்சம் யோசிக்கணும். ஏவி மெய்யப்ப செட்டியார் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருக்கிறவரு ஒரு லைட் அனாவசியமா எரியுதுன்னா ஏன் எரியணும், அதை ஆஃப் பண்ணு அப்படிங்கிறார். அவர் கஞ்சன் அர்த்தம் கிடையாது, அவர் வந்து பிச்சைக்காரன் அர்த்தம் கிடையாது. ஆனா என்னன்னா தேவையில்லாமல் ஒன்று செலவு பண்ணக்கூடாது, வீணாக கூடாது. இந்த மனோநிலை சிறந்தவர்களுக்கு இருக்கும், ரொம்ப சிறந்தவர்களுக்கு இருக்கும். அதை நாமளும் யோசிக்கணும். நம்ம பண்ற காரியம், இந்த சில பேர் ஷேவ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா தண்ணி அப்படியே திறந்து விட்டுட்டு அந்த வாஷ் பேசின்ல அப்படியே தண்ணியை திறந்து விட்டுட்டு அப்படியே ஷேவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி பாட்டுக்கு கீழே போயிட்டே இருக்கும். அந்த ரேசர் இப்படி காட்டுவாங்க, ஷேவ் பண்ணுவாங்க, ரேசர் இப்படி காட்டுவாங்க, ஷேவ் பண்ணுவாங்க. இந்த தண்ணி வீணா தானே கீழே போகுது. ஏன் அதுக்கு ஒரு சின்ன மக்குலயோ கப்லயோ எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமா தண்ணியை யூஸ் பண்ணி ஷேவ் பண்ண என்ன? இந்த உலகத்துல தண்ணி கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ தண்ணி ஒரு பத்து வருஷம் கழிச்சு உலக நாடுகளுக்கு இடையில் போர் நடக்குமா? கவனிங்க, பத்து வருஷம் கழிச்சு உலக நாடுகளுக்கு இடையில போர் நடக்குமா? தங்கத்துக்கோ வெள்ளிக்கோ இல்ல, தண்ணீருக்காக நடக்கும்னு போட்டிருக்கான். அவ்வளவு வேல்யூபிள் தண்ணி, அதை வீண் பண்றான். அப்ப மனிதனுக்கு எப்படிப்பட்ட குணம் இருக்கணும்? நம்முடைய ஒரு செயலால கூட ஒரு பொருளை வீணாக்க கூடாது. நம்முடைய வேலைகளை நாம பாக்குறது ஒண்ணும் கௌரவ குறைவு கிடையாது. நம்மளை சரியா செதுக்கிக்கிறோம். நம்மளை நாம சரியா செதுக்கிக்கிட்டு நம்மளை இன்னொருத்தர் குறை சொல்லாதபடி நம்மளை வச்சுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இவையெல்லாம் சிறந்த மனிதர்களுடைய பண்புகள் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும்.